இதில் sundarakandam படிப்பதால் ஏற்படும் நன்மைகளும் அதனை எந்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்பதையும் சொல்லப் போகிறேன். sundarakandam படிப்பது பலவிதமான நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது. இது வால்மீகி இராமாயணத்தில் மிக முக்கியமான பகுதி. hanuman சுவாமியின் வீரத்தையும் பக்தியையும் விளக்கும் கதை. sundarakandam படிப்பதால் மன நிம்மதியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. துன்பங்கள், தடைகள், தீய சக்திகள் நீங்க வேண்டும் என்ற நோக்கில் படிக்கலாம். குழந்தை பிறப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு போன்ற குறிக்கோளுக்காக படிக்கப்படும் போது பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. hanuman பக்தர்களுக்கு இது மிகவும் புண்ணியமான பாகம். அவருடைய கிருபையை பெற உதவுகிறது. இதில் உள்ள ஸ்லோகங்கள் மனதுக்கு நல்ல சக்தி மற்றும் சிந்தனை தரும். சிலர் இது படிப்பதால் பேச்சில் வசீகரம், மரியாதை ஏற்படும் என நம்புகிறார்கள். நோய்கள் விலகவும் படிக்கலாம். இதனை எப்பொழுது படிக்கலாம் என்று பார்ப்போம். தினசரி காலையில் அல்லது மாலை நேரத்தில் குளித்த பிறகு சுத்தமான இடத்தில் படிக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, மேலும் செவ்வாய், சனிக்கிழமைகளில் இதனை படிக்கலாம். 7 நாட்களில் முழுக்க படித்தல் அல்லது நாளொரு அத்தியாயம் என்ற முறையிலும் படிக்கலாம்.